நம்முடைய பாராட்டுவதற்கும் போற்றுவதற்கும் உரிய தமிழக முதல்வர் கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களே இந்த மாநாட்டினுடைய கதாநாயகனாக இருக்கிற இளைஞரனுடைய எழுச்சி ஞாயிறு தம்பி உதயநிதி அவர்களே கழகத்தின் பொருளாளர் அற்புதமாக பேசி அமர்ந்திருக்கின்ற டி ஆர் பால் அவர்களே இந்த மாநாட்டை திறந்து வைத்த சட்டப்பேரவை உறுப்பினர் எளியரசன் அவர்களே கழக கொடியேற்றி வைத்த கலைஞருடைய திருமகள் கனிமொழி அவர்களே இந்த மாநாட்டினுடைய பொறுப்பேற்று இங்கே இருக்கின்ற ராஜேந்திரன் சிவலிங்கம் செல்வ கணபதி ஆகிய மூன்று மாவட்ட கழக செயலாளர்களோடு எல்லா கட்சி தோழர்களோடு பணியாற்றி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிற இந்த மாநாட்டினுடைய பொறுப்பாளர் நேர் அவர்களே கழகத்தினுடைய பொது செயலாளர்களே மாவட்ட கழக செயலாளர்களே ஒன்றிய கழக நகரக் கழக கிளைக்கழக செயலாளர்களே குழுவி இருக்கிற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இதை என்னை பொறுத்தவரையில் ஆப்போ அரசவர்கள் முதல் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அவர் இருக்கிற பொழுது சென்னையில் எஸ்ஐஏ திடலில் இரண்டாவது மாநாடு என்று கருதுகிறேன் கழகத்தின் இரண்டாவது மாநாடு நடைபெற்றது அந்த மாநாட்டில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் பார்வையாளராக அதற்கு பிறகு கட்சியில் நடைபெற்ற எல்லா மாநாடுகளிலும் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நான் இதுவரையில் கண்டதே இல்லை என்று சொன்னால் அது மிகையாகாது காரணம் ஆயிரத்தி அறுநூறு அடி நீளம் 600 அடி அகலம் நூறு ஏக்கரில் ஒரு மாநாட்டு நிலைமை இதை விட என்ன பெருமை வேண்டும் நூறு ஏக்கரில் மாநாடு நடத்துகிறேன் ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் திமுக மட்டும்தான் ஆகவே தாய் கழகத்தையே விஞ்ஞக்கூடிய அளவுக்கு இளைஞரணி இருப்பதை பார்த்து அது பொதுச் செயலாளர் முறையிலே நான் பெருமைப்படுகிறேன் இங்கே பேசியவர்கள் எல்லோரும் சொன்னதை போல் ஐம்பது ஆண்டு காலம் கலைஞர் அவர்கள் நூறாண்டு வயது கொண்ட திராவிட இயக்கத்துக்கு திராவிட இயக்கத்தில் ஐம்பது ஆண்டு காலம் தலைவராக இருந்தான் அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை நடத்தினார் அதற்கு பிறகு இப்பொழுது நம்முடைய தளபதி அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதற்கு பிறகு நான் நான் ஒரு கணக்கை மற்றும் கணக்கல்ல உரிமையோடு சொல்லுகிறேன் இந்த இயக்கத்தை அடுத்த நூற்றாண்டுக்கு நடத்தி செல்லுகிற ஆற்றல் உதயநிதிக்கு உண்டு என்பதை அவர் புரிவித்து காட்டியிருக்கிறார் அதற்காக நான் பாராட்டுகிறேன் அப்படி சொல்லுகிற தகுதியும் எனக்கு உண்டு சொல்லுகிற உரிமையும் எனக்கு உண்டு இந்த மாநாட்டில் தலைவர் அவர்கள் நிறைய பேச வேண்டும் என்று கருதி இருந்தோம் அதனால் தான் பாலு அவர்களும் மிக சுருக்கமாக பேசி முடித்திருக்கிறார் எனவே இந்த மாநாட்டில் உழைத்த அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்து மீண்டும் புதிய நிதியை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்